Mussoorie அடுத்த தொட்டியம் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர் போன்ற மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அப்பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் பேரூராட்சி சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மா. பிரதீப் குமார் உத்தரவின் பேரில் பேரூராட்சிகளின் இயக்குனர் கிரண் குராலா அறிவுரையின்படி திருச்சி மண்டல பேரூராட்சிகளின் உதவி இயக்குனர் காளியப்பன் ஆலோசனைப்படியும் தொட்டியம் பேரூராட்சி செயல் அலுவலர் பிரகந்த நாயகி, தொட்டியம் பேரூராட்சி தலைவர் சரண்யா பிரபு, துணைத் தலைவர் எஸ் ஏ எஸ் ராஜேஷ் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள் சம்பூர்ண ராமையா, மகேஸ்வரி சீனிவாசன், சாந்திமோகன், எம் கே ஐயப்பன், சோபனா தன்வந்தன், சுகுணா குமாரி ராஜசேகர், தொட்டியம் பேரூராட்சியின் அனைத்து கவுன்சிலர்கள் மற்றும் இளநிலை உதவியாளர்கள் கண்ணன், கதிரேசன், வரித்தண்டலர்கள் கோகிலா, செல்வராஜ், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் ரமேஷ், கிருஷ்ணமூர்த்தி, பதிவு எழுத்தர் குணா மற்றும் அனைத்து அலுவலக பணியாளர்கள் ஒன்று சேர்ந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஸ்ரீ வைகுண்டம் உள்ளிட்ட பகுதி மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பாய், குடிநீர், ரஸ்க், நாப்கின், பிஸ்கட், ரவை, சோப்பு, ஷாம்பு அனைத்து சுமார் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நிவாரணப் பொருட்களை நெல்லை மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்தனர்.